புதுச்சேரியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகத்தில் நிறமி கலக்கப்பட்ட பஞ்சு மிட்டாய்க்கு தான் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெண்மை நிற பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்ய தடையில்லை என தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவரின் உத்தரவின் பேரில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உட்கட்சி கட்டமைப்பு விரிவாக்கம் தொடர்பான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலக அலுவலகத்தில் நாளை காலை 9 மணி அளவில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக கட்சியின் தேசிய பொதுக்குழு கூட்டம் இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிரதமர் மோடி பேசுகையில், 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றும் நோக்கத்தில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்றார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி தனது எக்ஸ் வலைதளத்தில் கூறுகையில், உத்தரப்பிரதேசத்தில் 1/3 பங்கு இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டத்தால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். 1.50 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள், முனைவர் பட்டம் பெற்றவர்கள் குறைந்தபட்ச தகுதியுள்ள பதவிகளுக்கு கூட வரிசையில் நிற்கின்றனர் என்றார். தாய்லாந்தில் 2001 முதல் 2006 வரை பிரதமராக இருந்த தக்சின் சினவத்ரா மீது அரிசி மானிய திட்டத்தில் அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் உடல்நலக்குறைவு காரணமாக தக்சின் சினவத்ராவுக்கு சிறப்பு பரோல் வழங்கி அரசு உத்தரவிட்டது. அதன்படி இன்று பரோலில் விடுதலை செய்யப்பட்டார். ஹமாஸ் அமைப்பினருடன் நடைபெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கருத்து தெரிவித்தார். அப்போது அவர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் செல்லாது என தெரிவித்தார். ஆசிய அணிகள் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் தொடர் இறுதிப் போட்டியில் தாய்லாந்தை வீழ்த்தி இந்தியா தங்கப்பதக்கத்தை வென்றது. இந்த போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வீழ்த்தி PV சிந்து தலைமையிலான இந்திய அணி முதல் முறையாக வெற்றி பெற்றது.